தம்பி, உன் பேர் என்ன?
ராஜு.
ராஜு, ரொம்ப பொருத்தமான பேரு. எந்த ஊருக்கு போயிட்டு இருக்கீங்க?
விஜயபுரம்.
அடி சக்க, நானும் அதே ஊருக்கு தான் போயிட்டு இருக்கேன். தனியா போயிட்டு இருக்கியா?
இல்ல, நானும் எங்க ஆண்டியும் போறோம்.
ஓஹோ, இவங்க உங்க ஆண்டியா? ரொம்ப அழகா இருக்காங்க.
ராஜு, கீப் குவைட்.
ராஜு, இனிமே நீ என் அங்கிள்னே கூப்பிடு. வாயை திறக்க மாட்டியா? உனக்கு சாக்லேட் வாங்கி தரேன். அப்போ எப்படி வாயை திறக்காம இருக்க போறேன்னு பார்க்கலாம்.
டேய், வாயை திறக்காம பேசாம தூங்கு. வாடா இந்த பக்கம்.
ஏன்னா இந்த ஃபேனை கொஞ்சம் இப்படி திருப்பிக்கலாமா? மௌனம் சம்மதத்துக்கு அடையாளம். இந்த லைட்டை அணைச்சிட்டுமா?
எனக்கு டிஸ்டர்பன்ஸ் இல்லாம நீங்க எதை வேணாலும் செய்யலாம். கொஞ்ச நேரம் பேசாம இருங்க போதும்.
ஓகே, பேசல. குமரி பெண்ணின் உள்ளத்திலே குடியிருக்க நான் வர வேண்டும், குடியிருக்க நான் வருவதென்றால் வாடகை என்ன தர வேண்டும்?
உங்களுக்கு ஒரு தடவை சொன்னா உங்க மண்டையில ஏறாதுங்களா? நான்சென்ஸ்.
Ticket please.
Sir, லேடிஸ் கம்பார்ட்மெண்ட்ல எனக்கும் அந்த சின்ன பையனுக்கு சீட் கிடைக்குங்களா?
ஏமா எல்லாம் ஃபுல்லா இருக்காமா, ஒரு இடம் கூட காலி இல்லையே. ஏன் அவரால் உங்களுக்கு ஏதாவது டிஸ்டர்பன்ஸ் உண்டானே?
ஒண்ணும் இல்லைங்க.
கதவை திறந்து வைக்கிறது அவ்வளவு சேஃப்டி இல்ல. கதவை சாத்திரலாமா?
கதவை சாத்த தேவையில்லை.
Okay okay.
ஏம்மா, உங்களால கொலைகாரன் அடையாளம் காட்ட முடியுமா?
கண்டிப்பா முடியும் சார். 1000 பேர் என்ன, லட்சம் பேருக்கு நடுவில் அவன் நின்னாலும் அவனை கண்டிப்பா என்னால் அடையாளம் காட்ட முடியும்
எப்படி அவ்வளவு உறுதியா சொல்றீங்க?
சார். அவன் பார்வையில இருந்த அந்த வெறிய நான் எந்த மனுஷங்கிட்டையும் பார்த்ததில்லை சார். கொலை செஞ்சுட்டு அவன் எதிர்க்க நின்னப்போ ஒரு பயங்கரமான மிருகம் மாதிரி இருந்தான் சார் அவன். அவனோட அந்த கண்கள், அந்த உருவம் என்னோட மனசுல நல்லா பதிஞ்சிருக்கு.
மிஸ் சீதா, இந்த கொலை கேஸ்ல மெயின் விட்னஸ் நீங்க தான். சிரமத்தை பார்க்காம கொஞ்சம் ஹெல்ப் பண்ணும்.
கண்டிப்பா சார், என் உதவி உங்களுக்கு எப்பவுமே இருக்கு.
Thank you.
அம்மா, இந்த பையன் யாரு?
இவன் என்னோட அக்கா புள்ள சார். மோட்டார் பைக் ஆக்சிடென்ட்ல இவனோட அப்பா அம்மா ரெண்டு பேருமே இறந்து போயிட்டாங்க.
ஓ, ஐ சி. இப்போ நீங்க எங்க போயிட்டு இருக்கீங்க?
நந்தினி எஸ்டேட்க்கு. அந்த எஸ்டேட் ஸ்கூலுக்கு டீச்சர் வேணும்னு விளம்பரப்படுத்தியிருந்தாங்க. நான் அப்ளை பண்ணியிருந்தேன், அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்திருக்கு.
அப்படின்னா you are very lucky. அந்த எஸ்டேட் ஒரு மனோகர் மாதிரி ஒரு ஜென்டில்மேனை பார்க்கறது ரொம்ப கஷ்டம்.
அப்படிங்களா? மிஸ்டர் மனோகர் உங்களுக்கு நல்லா தெரியுங்களா?
நாங்க ரெண்டு பேரும் கிளாஸ்மேட், காலேஜ் வரைக்கும் ஒன்னா தான் படிச்சோம். இப்போ அவன் எஸ்டேட் ஓனர். இருந்தாலும் நாங்க ரெண்டு பேரும் அடிக்கடி சந்திக்கலைன்னா தலை வெடிச்சிரும்.
சரிங்க, நான் புறப்பட்டுங்களா?
சரி, எப்படி போக போறீங்க?
ரயில்வே ஸ்டேஷனுக்கு அந்த மேனேஜர் வருவார் கடிதம் செய்திருந்தாங்க.
வாமா, சும்மா இடது காலை வச்சே வரலாம். இங்க தங்க போறதா இருந்தா தானே வலது காலை வச்சு வரணும். 2 நாள்லயோ 3 நாள்லயோ போக போறவங்க எந்த காலை வச்சு வந்தா என்ன?
ஏன் சார், ஏன் அப்படியெல்லாம் சொல்றீங்க?
முதலாளி தங்கமானவர். ஆனா அவருக்கு 6 வயசு பெண் குழந்தை ஒண்ணு இருக்குது, பேரு சோபா. பத்திரகாளி. ஒரு நாளைக்கு 3 தடவையாவது ருத்ர தாண்டவம் ஆடும். கட்டடத்துல சிமெண்ட் எல்லாம் உதிரும்.
அதனாலதான் வேலைக்கு வரவங்க யாரும் இங்க நிலைக்கிறதே இல்ல.
இவ்வளவுதானா? நான் என்ன ஏதோன்னு பயந்துட்டேன். குழந்தைங்க என்ன அப்படிதாங்க, எதையாவது கேட்கும், அதை குடுன்னு அடம் பிடிக்கும், அழும். அப்ப எதையாவது சொல்லி சமாளிச்சுட்டோம்னா சரி.
காளை மாட்டுல பால் கறக்க முடியுமா? கொம்பு முளைச்ச குதிரை எங்கம்மா இருக்குது? ஆனா சிரிச்சுக்கிட்டே இருக்கிற மாதிரி நாய் வேணும்னு கேக்குது, எங்கம்மா போறது? ஆனா இதையெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணிடலாம்னா கூட செத்து போன எங்க அம்மாவை கூட்டிட்டு வான்னு சொல்லுது. எப்படின்னு கேட்டா நீ செத்து போய் கூட்டிட்டு வான்னு சொல்லுது. எப்படி தயாரா? கொஞ்சம் யோசனை தான்.
நீங்க என்ன சார், தாய் இல்லாத குழந்தைன்னா இப்படித்தான் ஏதாவது அமக்கலம் செஞ்சுட்டு இருக்கோம்.
இன்னைக்கு தான் இந்த பங்களா அமைதி. ஐயோ ஐயோ, பராசக்தி விளையாட ஆரம்பிச்சுட்டா. நீங்களே சேர்ந்து விளையாடுங்க. இந்த மந்திர சரியான அடி.
சோபா, அம்மாடி, சோபா, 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 ஆண்டி சொல்றதுக்கு வேண்டாமா, வேண்டாம். சோபா பிளீஸ், நீ நிறுத்துமா.
யார் நீ?
நான் தான் உன்னோட புது டீச்சர்.
எனக்கு டீச்சர் வேண்டாம், மண்ணு வேண்டாம், போ.
இப்படி எல்லாம் பேசலாமா? சோபா நல்ல பொண்ணு இல்ல?
இல்ல, நான் கெட்ட பொண்ணு
கிடையாது, என் சோபா ரொம்ப நல்ல பொண்ணு.
நான் ஒண்ணும் உடச்சோப்பா இல்ல. மம்மி கிட்ட வந்தா மண்டை உடைச்சிருவேன்.
நான் உன் கிட்டத்தான் வருவேன்.
ஆண்டி,
நல்ல வேளை ரத்தம் வரல. இந்த வீட்டுல இந்த பொண்ணு கிட்ட அடி வாங்கி ரத்தம் வராத முதல் கேஸே நீங்க தான். ஏமா 4:30 மணிக்கு ஒரு வண்டி இருக்கு, 5:30 மணிக்கு ஒரு வண்டி இருக்கு, விடிஞ்சு காலையில 4:45க்கு ஒரு வண்டி இருக்கு. எந்த வண்டிக்கு டிக்கெட் புக் பண்ண
எந்த வண்டிக்கு நீங்க டிக்கெட் புக் பண்ண வேண்டாம். இந்த வேலையை நான் விட போறதா இல்ல.
முடிவே பண்ணிட்டீங்களா?
ஆமா.
அப்ப சரி, எல்லாரும் வாங்கடா வாங்கடா. இன்னைக்கு இந்த அம்மாவுக்கு அடிபட்டு ரத்தம் வரல, நாளைக்கு ரத்தம் வராதுன்னு என்ன நிச்சயம்? அதனால அந்த அம்மா ரத்தம் எந்த குரூப்னு தெரிஞ்சு ஒரு 7 பாட்டில் வாங்கி வைங்க. இந்த வீட்டுக்கு நான் மேனேஜர், எவனுமே மதிக்க மாட்டேங்கிறீங்க. இருங்க இருங்க, ஒவ்வொருத்தரையும் நான் கழிக்கிறேன். ஆள விடுங்கடா.
சோபா குட்டி, சாப்பிட போலாமாமா?
போ, எனக்கு பசிக்கல.
சாப்பிடலன்னா யானை பலம் குறைஞ்சு அப்புறம் நீ குச்சி மாதிரி ஆயிடுவே.
நீ பொய் சொல்ற.
சோபா, ஆண்டி போய் சொல்லுவேனா?
எங்க டாடிக்கு தான் யானை பலம் இருக்கு.
நீயும் உங்க டாடி மாதிரி பலசாலி ஆகணும்னா நேரத்தோட நிறைய சாப்பிடணும். பாப்போம். சோபா,
இத பார், எங்க டாடி கையால தான் நான் சாப்பிடுவேன்.
நீ சாப்பிட்டா தான் டாடி வருவாரு.
உன் கூட நான் பேச மாட்டேன். போ.
சோபா பிளீஸ், சோபா நில்லுமா.
சின்ன கண்ணே சித்திர கண்ணே கேளம்மா, உன்னை காக்கும் அம்மா என்னை பாரம்மா. சின்ன கண்ணே சித்திர கண்ணே கேளம்மா, உன்னை காக்கும் அம்மா என்னை பாரம்மா. நீ தங்கம் போலே அழகு, நீ எங்கள் வானில் நிலவு. நீ தங்கம் போலே அழகு, நீ எங்கள் வானில் நிலவு. இளந்தாமரை பூவே விளையாடு, காவிரி போலே கவி பாடு. இளந்தாமரை பூவே விளையாடு, காவிரி போலே கவி பாடு. சின்ன கண்ணே சித்திர கண்ணே கேளம்மா, உன்னை காக்கும் அம்மா என்னை பாரம்மா.
கோபம் உண்டாகலாமா கண்ணே குழந்தை தெய்வங்களன்றோ. கோபம் உண்டாகலாமா கண்ணே குழந்தை தெய்வங்களன்றோ. அந்த கோவில் வாசலில் பிள்ளை தீபம் அல்லவோ. நல்ல ஆசை பாசமே மணி ஓசை அல்லவோ. சின்ன கண்ணை சித்திர கண்ணை கேளம்மா, உன்னை காக்கும் அம்மா என்னை பாரம்மா. அணைக்கும் அன்பான கைகள் அங்கே சொந்தம் கொண்டாட வேண்டும். அணைக்கும் அன்பான கைகள் அங்கே சொந்தம் கொண்டாட வேண்டும். வரும் நாளை வாழ்விலே உயர் மேன்மை காணலாம். நல்ல காலம் தோன்றினால் இந்த உலகை வெல்லலாம். சின்ன கண்ணை சித்திர கண்ணை கேளம்மா, உன்னை காக்கும் அம்மா என்னை பாரம்மா. நீ தங்கம் போலே அழகு, நீ எங்கள் வானில் நிலவு. இளந்தாமரை பூவே விளையாடு, காவிரி போலே கவி பாடு. சின்ன கண்ணை சித்திர கண்ணை கேளம்மா, உன்னை காக்கும் அம்மா என்னை பார்.
ஏய் வாங்கடா, பாருங்கடா.